நீங்கள் இங்கிலீஷில் சீக்கிரமாக பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல தமிழ்ல இருந்து ஒவ்வொரு வார்த்தையுமே டைரக்டாக இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் பண்ணுற அந்த பழக்கத்தை நிப்பாட்டுங்க. ஏன்னா இந்த டிரான்ஸ்லேஷன் மெத்தட் சில இடங்களுக்கு தாங்க ஒத்து வரும். For Example, நான் நேற்று எனது நண்பரை சந்தித்தேன். I met my friend yesterday. இந்த இடத்துல டிரான்ஸ்லேஷனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ இதே இந்த வாக்கியத்தை பாருங்களேன். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இந்த இடத்துல மொத்தமே 3 வார்த்தைகள் தான் இருக்கு. அதுல 2 வார்த்தைகளை நீங்க மொழிபெயர்க்க வேண்டிய அவசியமே இல்லை, அப்படியே போட்டுடலாம். பட் இந்த இயற்றினார் இந்த வார்த்தையை நீங்க டிரான்ஸ்லேட் பண்ண ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த வார்த்தை டக்குன்னு மைண்டுக்கு வராது. நான் இப்போ இந்த இடத்துல என்ன உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னா, வார்த்தைகளை விட்டுருங்க, அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கிறத நீங்க பாருங்க. ஸோ திருவள்ளுவர் திருக்குறளை எப்படியும் எழுதியிருப்பாரு. ஒருவேளை பேப்பர் பேனா இல்லைனாலும் அந்த காலத்துல பனை ஓலை வச்சு எழுத்தாணியை வச்சாச்சும் எழுதியிருப்பாரு. ஸோ Thiruvalluvar wrote Thirukural இப்படி சொன்னாலே போதுங்க. இல்லை கொஞ்சம் அட்வான்ஸ்டா சொல்லணும்னா கம்போஸ் இந்த வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தலாம். பட் என்னோட சாய்ஸ் ரோட் தான். ஏன்னா நீங்க ஒரு விஷயம் சொல்லி அது மற்றவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா அங்க நீங்க தான் சிறந்த கம்யூனிகேட்டர். ஸோ மொழிங்கிறது புரிய வைக்கிறதுக்கு தானே. ஸோ மற்றபடி இங்கிலீஷ்ங்கிறது ஒன்று வார்த்தையை வச்சு வித்த காட்டுறது கிடையாதுங்க. இது என்னுடைய கருத்து. ஓகே, இப்போ உங்க கொஸ்டின், நான் நேற்று டீ சாப்பிட்டேன். ஸோ இதை நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுங்க. தயவு செஞ்சு திரும்ப டிரான்ஸ்லேட் பண்ணிடாதீங்க மக்களே. வணக்கம்.